கர்ணன் படம் வரும்போது பெரிய செட் செட்டிங் பண்ணாங்க.
ம்.
அங்கே வந்து வேட்டைக்காரன் படம் எம்ஜிஆர்.
ம். எம்ஜிஆர் அவர்களோடது.
அப்போ வேட்டைக்காரன் படத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நெச்ச குண்டு புளியை சிங்கத்தை வச்சு பண்ணிக்காங்க.
ம்.
அது எப்படி யோசிச்சு பாருங்கள். இங்கே கர்ணன், இங்கே வேட்டைக்காரன். இதே மாதிரி பல படங்கள் மாற்றி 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 ஆரோக்கியமான போட்டி இருந்தது.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி நடிகர் திலகம், எம்ஜிஆர், மக்கள் திலகம், இவங்க ரெண்டு பேர் ரசிகர் தான் வந்து உண்மையாகவே உயிர் கொடுத்து வேலை பண்ணாங்க, எதுவும் எதிர்பார்க்காம.
ம்.
இன்றைக்கெல்லாம் காசு கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் யங்ஸ்டர், நீங்களாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இன்றைக்கி காசு கொடுத்து ஆளுங்க கவர் பண்ணுறாங்க, சேர்க்குறாங்க.
ம். ம்.
ஆனால் எதுவும் எதிர்பார்க்காம பண்ணது வந்து இந்த ரெண்டு பேருக்கு தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வந்தார், நல்லா சம்பாரிச்சாங்க, எம்எல்ஏ, எம்பி, மேயர், கவுன்சிலர் என்னென்னமோ ஆனாங்க. ஆனால் எதுவுமே இல்லாமல் இன்னி வரைக்கும் பண்ணுறாங்கனாக்கா
sivaji ரசிகர்கள்.
அது நடிகர் திலகம் மட்டும்தான்.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் சொன்னீங்க, கேட்டால் போய் mgr sivaji, நீங்கள் அவங்களாம் வந்து சும்மா சொல்லக்கூடாது. எம்ஜிஆர் ரசிகரும் சும்மா அவர் மேலே வெறி வெறி கொண்டு ஒரு அவங்க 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 சொந்த இது மாதிரி அவங்க பண்ணாங்க, ட்ரீட் பண்ணாங்க. அவர் தலைவர் வந்து கொண்டு போனாங்க, ஆரோக்கியமான போட்டி இருந்தது. இப்போ நாங்களாம் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஆனால் அதை அதை பண்ணி எம்ஜிஆர் படம் வரோம் அந்த பக்கம் நாங்கள் அதை இதே தேட்டரில் நவராத்திரி நவராத்திரியம் இங்கே வந்தது. நாங்கள் பார்த்தோம், சரி பண்ணுங்க, நான் நான் நெக்ஸ்ட் நான் பண்ணுறோம்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உதயம் தேட்டரில் வந்து உதயம் தெரியும் பக்கத்தில் தெரியல, இடிச்சிட்டாங்க.
இப்ப இடிச்சுட்டாங்க. இப்ப அந்த தியேட்டர் இல்ல. அ.
அந்த தேட்டரில் கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு படத்துக்கும் பந்தல்,
ம். ம்.
வாழை மரம், பந்தல் போட்டு வாழை மரம் வாழை மரம் கட்டி நாதஸ்வரம்
ம். ஓகே.
ஃபஸ்ட்டு ஷோக்கு நாதஸ்வரம் ரெகுலராக நான் வைப்பேன்.
ம். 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 ஓகே. அ.
ஒவ்வொரு படத்துக்கும் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ நாதஸ்வரம் ஒன் டே வைப்போம், முடிஞ்சால் டூ டே தேர்ட் டேவும் வச்சுருக்கோம் நாதஸ்வரம், மூணு நாளைக்கு வச்சுருக்கோம்.
ம்.